நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம் நேயர்களே, ஆன்மீக உண்மைகள் இந்த சேனல் பார்த்து கொண்டிருக்க கொண்ட கோடான கோடி ஆன்மீகம் சார்ந்து கருத்துக்களை கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் டாக்டர் ஓம் சக்தி ராஜா கோடான கோடி நமஸ்காரங்கள். வாழ்க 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 வாழ்க. புத்தாண்டு பலன்கள் எல்லாருமே எதிர்பார்த்துன்னு இருக்கோம். இந்த வருடத்திற்கு விடை கொடுப்போம், 2024க்கு விடை கொடுப்போம், 2025ஐ வரவேற்போம். ஒருமித்த கருத்துக்களோடு எங்கோ ஒரு இடம் சூழப்படுகிறதோ அந்த கருத்துக்கள் மேலோங்கி நிற்கின்றன. அதுபோல இந்த 2025 அனைத்து வித மனங்களும் சேர்ந்து ஒருமித்த கொண்டாட்டங்கள் கொண்டாடி ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற பாங்கில மக்களுடைய மனம் நாடுகிறது. அதனால் அவர்களுடைய எண்ணங்கள் ஜெயிக்கின்றது அப்படின்னு போகிறோம். இந்த 2025 ஆன்மீக ரீதியாகவும் உலக ரீதியாகவும் மக்களுக்கு 12 ராசிகளின் கோச்சார ரீதியாகவும் எவ்வாறு இருக்க போகிறது, 2025 நமக்கு சாதகமான விஷயங்கள் என்ன, இவையெல்லாம் நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தினா வெற்றி மேலே வெற்றி கிடைக்க போகுது, எந்த காரியத்தில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும், இதை தான் வாங்க பார்க்கலாம். 2025 12 ராசியினர் மகா பாக்கியத்தை அடையணும். எல்லாம் வல்ல உமையவளை வேண்டி இந்த ராசிக்குள்ளே நம்ம போகலாம், பலனுக்குள்ளே போகலாம். சிம்மராசிக்கு இந்த 2025 போர்க்களங்கள் தயாராக இருக்கின்றன. போராடுவதற்கு நீங்கள் தயாராக இருங்கள். ஒவ்வொரு வருடமும் போராட்டம் தான் சார். இந்த வருடம் மட்டும்னா எங்களுக்குன்னா நாங்கள் என்ன போராட மாட்டோம்னு சொல்கிறோமா? அனைத்து விஷயத்திலையும் வெற்றி பெறத்துக்கு தகுதியான நபர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிம்ம ராசிக்காரர்கள் தான். யாரையும் ஒளிந்து மறைந்து திரிந்து இகழ்புறமாமல் எதிர்கொண்டு தன்னம்பிக்கை கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை வெற்றி பெறக்கூடியவர்கள் சிம்மராசி அன்பர்கள் தான். அப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த 2025 ஒரு ஞான பிழம்பு போல காட்சியளிக்கப் போகிறார்கள். ஆமாம், தி சைலண்ட் பர்சன்ஸ். எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய வார்த்தைகளில் கட்டுப்பாடுகள் உண்டோ இந்த 2025 மிகப்பெரிய செல்வாக்கோடு நீங்கள் கடந்து சென்று விடலாம். எங்கே நீங்கள் வார்த்தைகளை அதிகமாக பிரயோகிக்கிறீர்களோ அங்கே உங்களுடைய உயர்வுகள் தடுக்கப்படுகின்றன அப்படின்னு தான் 2025 முதல்ல உங்களுக்கு சொல்லக்கூடிய பாடம். ஆமாம், எவ்வளவு அடித்தாலும் தாங்குறான் இவன், நல்லவன் சொல்கிறான் இல்லையா வடிவேலனுடைய காமெடி. அந்த மாதிரி ஒரு பாயிண்ட்ல இப்போ நீங்கள் மாறிடணும். யார் என்ன சொன்னாலும் ஒரு 5 போஸ்ட் நீங்கள் முதல்ல உங்கள் வீட்டில் ஒட்டிடணும். கண்ணை மூடுற மாதிரி, காதை மூடுற மாதிரி, வாயை மூடுற மாதிரி, வயிற்று மூடுற மாதிரி இந்த குரங்கு பொம்மையினுடைய போஸ்டரை உங்கள் வீட்டில் இப்போ நீங்கள் வாங்கி வைக்கணும். ஐம்புலன்களையும் அடக்கி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றம் மட்டுமே ஒரே பாதை, கடிவாளம் போட்ட குதிரை மாறி இந்த 2025 இருக்க வேண்டும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஆறாக்குண்டான அதிபதி ஏழுக்குண்டான அதிபதி அஷ்டமஸ்தானத்தில் வரார். அஷ்டம சனி என்ற போர்வையில் உங்களை போர்த்தப்படுகிறார். சனி நல்லவர் சார். என்னுடைய ஜாதகத்தில் சனி வலுத்திருக்காரு. என்னுடைய ஜாதகத்தில் அனுஷம் 2 புஷ்கர நவாம்சத்தில் போயிட்டு சனி உட்காந்துட்டு இருக்காரு. என்னுடைய ஜாதகத்தில் சனி பகவான் துலாத்தில் இருக்கார் சார். ஆட்சி உச்சம் பலமா இருக்கார் சார். மகரத்திலே ஆட்சி, கும்பத்திலே ஆட்சி. இல்லை சார், என்னுடைய ஜாதகத்தில் சனி மேஷத்தில் நீசமாயிட்டார் சார். இதெல்லாம் காரணம் அல்ல. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு வரக்கூடிய சனி உங்களுடைய ஜாதகத்தில் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் அதனுடைய காரகத்துவத்தை கொடுத்தே தீர்வார் என்பது மாற்று கருத்து கிடையாது. இதை விட பெரும் கொடுமை என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசி கட்டத்தில் ஜனன ஜாதகத்தில் இந்த சனி பகவான் வரக்கூடிய கோச்சார ரீதியாக சனி பகவான் 6, 8, 12 பாவங்களில் அமர்ந்து விட்டால் இன்னும் பல போராட்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கத்தான் செல்கின்றன. அதிலும் கவனம் வேண்டும். அப்ப 2025 என்ன பண்ணணும்? போர் தயாராக இருக்கணும். போர்னா என்ன சார்? நீங்க கத்தி எடுத்து, ஆயுதம் எடுத்து, ஈட்டி எடுத்து, வில் எடுத்து ரெடியா இருக்கணுமா? மௌன விரதம் இருங்க. மாசத்துக்கு 2 நாள் மௌன விரதம் இருங்க. இந்த போர்க்களத்தில் நீங்க ஜெயித்து விடுவீர்கள். முதல் ஆயுதமே மௌனம். அவ்வளவுதான். மௌன குருவாக மாறிவிடுங்கள். ஏன்னா நம்ம பேசினாதான் பிரச்சனை, நம்மளுடைய வாக்கு பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வருது. அதனால மௌனமாக இருப்போம். முதல்ல அமைதி ஒன்றே அற்புதமான மருந்து. இந்த பிரயோக மந்திரத்தை தெரிஞ்சுக்கோங்க நீங்க. ஆமா, பல பிரச்சனைகளுக்கு தீர்வு மௌனம், பல பிரச்சனைக்கு தீர்வு அமைதி. ஆமா, பெரிய முத்தமிழ் அறிஞரே சொல்லியிருக்கார், பிரச்சனைக்குரிய விஷயத்தை சற்று தள்ளி போடுவது நல்லது. ஒரு நாள் தள்ளி போடுறது நல்லது. அதுக்கு ஒரு பிரச்சனை வேறு மாதிரியான ஒரு நம்மளுக்கு ப்ராப்ளம் சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லிட்டு போயிருக்காங்க மூத்தார்கள். சொல்றதெல்லாம் நம்ம புரட்டி பார்க்கணும். இப்படிதான் வாழ்க்கையினுடைய தத்துவமே நம்மளுக்கு புரியும். நம்ம ஒன்றும் வாழ்க்கையை ஃபுல்லாக வாழ்ந்துடலை. நம்மளுக்கு 45 இயர்ஸ் 40 வயசு ஆகுதுன்னா இன்னும் ஒரு 60 இயர்ஸ் 40 இயர்ஸ் இருக்குது. அப்போ ஏற்கனவே 80+ வாழ்ந்துட்டு போனவங்க சொன்ன விஷயத்தை நம்ம கடைபிடிச்சாலே நம்ம வாழ்க்கை வாழ்ந்துடலாம்.
அப்போ நல்ல ஒரு தத்துவ மேதாதிகளோடு நம்ம தொடர்பு பெறணும். அப்போ வாழ்க்கையை தடம் புரண்டு வெற்றி பெற்று ஜீரோவிலிருந்து பெரிய இடத்துக்கு போனவங்களுடைய சொல்களையும் கேள்விகளையும் கேட்டு நாம் முன்னேறணும். அப்போ சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி வரும் காலம் அசிங்கங்களும் அவமானங்களும் தண்டனைகளும் தேவையில்லாத வம்புகளும் வழக்குகளும் கோர்ட்டுகளும் கேஸ்களும் பஞ்சாயத்துகளும் வரத்தான் செய்கின்றன. அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும்? சமாதான கொடியை நீங்கள் கையில் ஏந்த வேண்டும். வெள்ளை புறாக்களை சமாதான தூதுவராக நீங்கள் பிரயோகிக்க வேண்டும். கணவன் மனைவிகளுக்குடைய சண்டை சச்சரவுகள் சமாதானமாக போயிடுங்க. யாராவது ஒருத்தர் விட்டு கொடுங்க, யாராவது ஒருத்தர் தோத்துருங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. கணவன் மனைவி கிட்ட தோக்கலாம், மனைவி கணவன் கிட்ட தோக்கலாம், தவறே கிடையாது. இன்னொருத்தர் வந்து பிரச்சனை வந்து நம்முடைய வாழ்க்கையே சூன்யமாயிடக்கூடாது, பிள்ளைகளுடைய வாழ்க்கை பாதிக்கக்கூடாது. இதெல்லாம் கரெக்டாக இருங்க, கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. ஆனால் என்ன பண்ணோம், மதி நம்மளுக்கு யோசிக்க கொடுக்காது. ஆமாம், சிம்ம ராசிக்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு செல்வ வளத்தையும் யோக பலத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய பாவகம் புத்திர பாவகம். நீண்ட நாட்களாக கருத்தரிக்கலை, பிள்ளை தங்கலை, கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆகுது, 4 வருஷம் ஆகுது, 7 வருஷம் ஆகுது, எனக்கு பிள்ளை செல்வம் இல்லை அப்படின்னு ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு வரமாக இந்த குரு பகவான் உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்கிறார். இந்த ஆண்டு 2025 புத்திரமான மிகப்பெரிய செல்வம். இந்த உலகத்துல மிகப்பெரிய ஒரு பாதகம் என்ன சொல்றா அப்படின்னா, மழலை சொல் கேளாதவர் அவங்க தான் வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளானவங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்கா. அந்த மழலை சொல்லுக்காக மழலைக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறவர்களுக்கு இந்த 2025 இந்த சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய ஒரு யோக பலன்களை கொடுக்கிறார் இந்த குரு பகவான். அவ்வளவுதான், பெரிய அனுக்கிரகம் சார் உங்களுக்கு. திருமண வாய்ப்புகள் ஏற்கனவே தடைபட்டு போச்சு, தாமதமாச்சு போச்சு, மணமேடை வரைக்கும் போயிட்டு இந்த பொண்ணு போயிட்டா, மணமகன் ஓடிட்டான், என்னுடைய கல்யாணம் வரதட்சணை கொடுமையால் நின்றுடுச்சு, ஏதோ ஒரு காரணத்தால் நின்று போச்சு. நின்ற திருமணங்கள் இப்பொழுது நடைபெறும். நின்ற திருமணங்கள் நடைபெறும். இந்த வார்த்தை 2025 வார்த்தைகளை கவனம் வேணும். நின்ற திருமணங்கள் நடைபெறும். அப்போ புதிதாக திருமணம் பார்க்கக்கூடிய நபர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை உங்களுடைய ஜாதகங்களை உங்களுடைய விஷயங்களை பரிசீலனை பண்ணி திருமணம் பண்ணிக்கணும். ஏற்கனவே வந்து கடகராசிக்கும் சிம்மராசிக்கும் திருமண பாவகத்தை சர்ச் பண்ணணும் அதிகமாக. அப்போ திருமண இணைவுகள் பண்ணும்போது அதிகமான ஆராய்ச்சிகள் செய்ய வேண்டிய சூழ்நிலை இந்த மகரம், கும்பம், சிம்மம், கடகம் இந்த 4 ராசிக்கு மட்டும்தான். இது ஃபுல்ஃபில்லே ஆகாது திருமண வாழ்க்கையில். இருக்கிறத வச்சு நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு போயினே இருக்க வேண்டியதுதான். இருக்கிறத அதுக்கேற்ற மாதிரி நாம மாறிக்கணும், இல்லை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை நம்ம மாற்றிக்கணும். ரெண்டு விஷயம் நடக்கணும். இந்த விஷயத்தை மட்டும் கடந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை சக்ஸஸ்.
அந்நிய மதம் அந்நிய இனம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்குள்ள வரும், கண்டிப்பாக வரும். அதர் கேஸ்டட் பீப்புளை போயிட்டு இந்த நேரத்தில் நீங்கள் வம்புக்கு இழுத்துட்டீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு வரலாறு உள்ள கேஸாகவே போயிடும். அந்த மாதிரிலாம் போகாமல் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும். அவர்களுடைய இல்லம் தேடி வரவேற்புக்கு போங்க. அந்நிய மொழி பேசுகிறவங்க இல்ல திருமண விழாவிற்கு போங்க, சுப நிகழ்ச்சிகளுக்கு போங்க. இந்த மாதிரி சப்ஜெக்டை ஃபாலோ பண்ணு, உதவி செய்யுங்க. மாற்றான் மொழி பேசுவதற்கு உதவி செய்யுங்கள். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கலைஞர் சொல்லிட்டு போயிருக்கார். இந்த மாதிரி அயல் மொழி பேசுகிறவர்கள், அயல் மதம் சார்ந்திருக்கிறவர்களுக்கு எல்லாருக்கும் நீங்கள் உதவி செய்யுங்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக இருங்கள். ஒரே ஒரு பாரத தேசமாக மாற்றக்கு உண்டான முயற்சிகளை மேற்கொள்ளும். பிரச்சனை எப்படி வரும்? மனம் இனம் சார்ந்துதான் உங்களுக்கு பிரச்சனை வரும். சிம்ம ராசிக்கு கலப்பு திருமணங்கள் இப்போது அதிகமாக நடைபெறும். இந்த ஆண்டு 2025 இனம் மாறி மதம் மாறி திருமணங்கள் நடைபெறும். காதல் திருமணங்கள் அதிகமாக ஏற்படும். ஆண்கள் பெண்களால் ஈர்க்கப்படுவார்கள், பெண்கள் ஆண்களால் ஈர்க்கப்படுவார்கள். இதெல்லாம் நடக்கும் சார். ஆனால் இது நடக்கும், இதில் தவறு செய்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதனுடைய தண்டனைகள் அதிகமாக இருக்கும். எனக்கு ஒரு பொண்ணு ப்ரொபோசல் பண்ணிட்டா அவளை எப்படியாவது என்னுடைய சுய லாபத்திற்காக அவளை பழி தீர்த்துக்கலாம், இந்த பையனை என்னுடைய சுய லாபத்துக்காக பழி தீர்த்துக்கலாம் அப்படின்ற எண்ணங்கள் எங்கேயாவது உள்ள வருது அப்படின்னா இதெல்லாம் எப்படி பாதிக்கப்படும், பின்னாடி பரம்பரையில் பாதிக்கப்படும். இருந்தாலும் இப்பெல்லாம் கடவுள் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக அப்பப்போ அந்தந்த பிறவிலே தண்டனை கொடுக்குறார். இந்த கலியுகாதி வருஷத்தில் உங்களுக்கு இந்த பிறவிலே கட்டளை கொடுத்துருவார், தண்டனை கொடுத்துருவார். அதெல்லாம் நீங்கள் உணர்ற மாதிரி உண்டான செயல்கள் குறுகிய காலத்திலே நடத்தி வைக்கப்படும். ஆமாம், அதனால பெண்ணுக்கு மட்டும் துரோகம் பண்ணக்கூடாது. ஆண் பாவமும் சும்மா கிடையாது, அதுவும் ஃபேக்கு தான். அப்படிலாம் செய்யவே கூடாது. இந்த மாதிரி வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் வரும். 2025 நிறைய ப்ரொபோசல் வரும், நிறைய இனம் மதம் சார்ந்த காதல்கள் விஷயங்கள் வரும். அந்நிய முதலீடுகள் செய்ய வேண்டி வரும், அந்நிய பண பரிமாற்றம் செய்ய வேண்டி வரும். அப்போ பிஸ்னஸ் வழியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த சிம்ம ராசிக்கு நல்ல ஒரு பவர்ஃபுல் பிஸ்னஸ் கிடைக்கும். பெரிய பெரிய முதலீடுகள் உள்ள வரும். நீங்கள் செய்யக்கூடிய பொருட்கள் விற்பனை ஆகும். பட் 2025 பிஸ்னஸ் வழியாக எந்த பிரச்சனையுமே இருக்காது. பண வரவுகள் தங்கு தடையின்றி வரும். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான விஷயம் இந்த 2025. ஏன்னா இது நாள் வரை ரெண்டாம் இடத்துலேருந்து ரொம்ப ஸ்ட்ரக் பண்ணியிருந்த கேது பகவான் உங்கள் ராசிக்கு வந்து நல்ல ஒரு புத்திசாலித்தனத்தை கொடுக்க போகிறார். உங்களுக்கு நல்ல ஒரு யோசிக்கிற திறன் கொடுப்பார். ஏற்கனவே நிறைய போராட்டங்களை சந்திச்சுட்டு போயிருக்கக்கூடிய காலம், அஷ்டம சனி வரும் காலம். பெரிய முதலீடுகளை உள்ளே செலுத்தாதீர்கள். ஒரே விஷயம்தான்.
100, 200, 300 தினம் தினம் சம்பாதிக்கிறவன் அன்னன்னைக்கு கிடைக்கலனா கூட பிரச்சனை இல்லை. அவன் ஏதோ 100 ரூபா சம்பாதிக்கிறான், 10 ரூபா போட்டு போயிட்டே இருப்பான். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள். இந்த சனி அடித்தட்டு மக்களினுடைய வாழ்க்கை மில்லியன் கணக்கு, குரோர் கணக்கு, லேக்ஸ் கணக்கெல்லாம் முதலீடு பண்ணி செய்கிறவாளுடைய லைஃப் ஒரே ஒரு க்ஷணப்பொழுதுல மாறிடும். ஷட்டர் டயத்தில் உங்களுடைய ஷட்டர் மூடப்படும். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம் வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லலாம். எதிர்பாலினத்தவர் எப்போதும் வரக்கூடிய நபர்கள் எல்லாமே எப்போ நம்ம முழுவதும் சாப்பிட்டு போயிடலாம், எப்போ எல்லாரும் இவரை வீழ்த்தி நாம் ஜாம்பானம் ஆக்கிடலாம் அப்படின்ற மாதிரி விஷயத்தோடு தான் வருவா. ஏன்னா இந்த சனி, ராகு, கேதுக்கள் இது எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா அசுப கிரகங்கள். சில பேர் சொல்லுவா அசுப கிரகங்கள் சுப இடத்துக்கு போகும்போது சுபத்தன்மையாக மாறிவிடும் அப்படின்ட்டு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. எப்படிப்பட்ட குணாதிசயம் இருக்கிறதோ அவன் எங்கு சுட்டு போட்டாலும் என்ன பண்ணுவான், அந்த குணாதிசயம் இருக்கத்தான் செய்யும். அதெல்லாம் சேஞ்சஸ் ஆயிடாது. இது மட்டுமல்லாது மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய விஷயம், குருவுடைய இடத்துல சனி போறார். என்ன பண்ணுவார்? அப்படியே குரு மாதிரி செயல்பட்டுருவாரா? சான்சஸே கிடையாது. அதெல்லாம் சும்மா பீடிகையான வார்த்தை. உண்மை என்னவோ நிஜம் என்னவோ அதை சொல்லி பழக வேண்டும். சார் எவ்வளோ மைனஸ் இருந்தாலும் அந்த மைனஸை ஃபுல்லாக சொல்லாமல் பாசிட்டிவாக சொன்னாதான் சார் எங்களுக்கு ஆறுதலாக இருக்கும் அப்படின்ற வார்த்தைகள் கண்டிப்பாக தேவைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது நெருப்பு சுடும் என்ற வார்த்தையை சொல்லிவிட்டு விட்டால், அது சுட்டு விட்டால் தான் உங்களுக்கு தெரியும் என்னால் நீங்கள் சுட்டுக்கலாம். நான் சுடும் என்ற வார்த்தையை உங்களுக்கு 1க்கு 3 முறை சொல்லி தான் இருக்கிறேன், கவனமாக இருங்க கவனமாக இருங்கன்னு சொல்லிட்டு. அது எப்போ தெரியும்? சுட்ட பிறகுதான் தெரியும். ஆமாம் அன்னைக்கே சொன்னார், நம்ம கவனமாக இல்லை அப்படின்ற விஷயம் எப்போ தெரியும்? சுட்டு கொண்ட பிறகுதான் தெரியும். அதனால இந்த அஷ்டம சனி வரும் காலம் தோஷங்களை கொடுக்கும் காலம். ஆமா, அனைத்து தோஷங்களுமே குடும்ப தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். ஆமா, இந்த சனி குருவுடைய இடத்துக்கு சனி போறார் அப்படின்னா என்ன பண்ணுவோம்? அது வந்து அனைத்து தோஷங்களுக்கும் மூல தோஷம். இதுக்கெல்லாம் பரிகாரம்லாம் கிடையாது, அனுபவிச்சுதான் ஆகணும், அனுபவித்து தான் தீக்கணும். இப்போ அஷ்டம சனி சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கு? ரொம்ப ரொம்ப சாதகமற்ற சூழ்நிலை இருக்குது. எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் கவனமாக எடுத்து வையுங்கள். அப்ப இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய தசா புத்திகள் என்ன, நடக்கக்கூடிய கோச்சார ரீதியாக சனி பகவான் எந்த பாவகத்துக்கு எந்த பாகத்தில் இருக்கார், என்ன நட்சத்திரத்தில் இருக்கார், அதுக்கு எல்லாம் எப்படியெல்லாம் நம்ம போராட்டம் பண்ணிடணும், எப்படியெல்லாம் தன்னுடைய வாழ்க்கை நிலைநிச்சுன்னு தெரிஞ்சு அறிஞ்சு புரிஞ்சு செயல்பட்டு உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெற்றியை தேடிக்கொள்ளுங்கள். செல்வத்தை இழந்து விடாதீர்கள், நோய்வாய்ப்படாதீர்கள், கர்மங்களை எடுத்துக்கொள்ளாதீர்கள், பிற ஆன்மாக்களை அழிக்காதீர்கள், நீங்கள் வாழ பிறரை கெடுக்காதீர்கள். அவ்வளவுதான். இந்த தத்துவத்தெல்லாம் புரிஞ்சுக்கலாம்.
பெரிய ஃபயர் ஒர்க்கில் இருக்கிறவா, ஃபயர் ஒர்க், தினம் தினம் போராட்டத்தை சந்திக்கக்கூடிய ஆர்மி பர்சனாலிட்டி, காவலர்கள், அதிகாரத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், ஆர்டர்ஸ் பர்சன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு எல்லாமே பெரிய வளர்ச்சி. சிம்மராசிக்கு பெரிய வளர்ச்சி. ஆமாம், நல்ல ஒரு சான்றிதழ் கிடைக்கும், அவார்ட்ஸ் வாங்குவா, வீரதீர விளையாட்டுக்கு உண்டான சாதனைகள் புரிவார்கள். இந்த நீச்சல் வீரர்கள்லாம் இருக்கிறா சிம்மராசியில் அப்படின்னா பெரிய வெற்றி கிடைக்கும். ஒரு ஸ்போர்ட்ஸ் திறன் இருக்குது, ஒரு விளையாட்டு வீரனாக இருக்கிறார் அப்படின்னா இந்த காலகட்டம் 2025லாம் வெற்றி. இதெல்லாம் ஏன் சொல்லப்படுது? இவங்களுக்கெல்லாம் இந்த அஷ்டம சனி என்ன பண்ணும்? ஏன்னா அவங்கெல்லாம் ஏற்கனவே போராடி கொண்டு இருக்கிறார்கள். மல்யுத்த வீரர்கள், வில்வித்தை வீரர்கள், துப்பாக்கி சுடுதல் போட்டி, அப்போ ஓட்டப்பந்தயம், ரேஸு எல்லாமே இந்த ஆர்வம், இந்த விளையாட்டு ஸ்போர்ட்ஸ்மேனுக்கெல்லாம் 2025 சிம்மராசிக்கு வெற்றி சார். அவ்வளோதான். ஏன்னா அவங்க ஏற்கனவே களத்தில் இருக்கிறாங்க, போராளிகள், அரசியல்வாதிகள். ஆனால் ஒரே உணர்வு, ஒத்த உணர்வோடு செயல்படக்கூடிய அரசியல்வாதிகள். நல்லா சொல்கிறத நல்லா கூர்ந்து கவனிக்கணும். சுயநலமான அரசியல்வாதிகளுக்கு இங்கே வாய்ப்புகள் கிடையாது. ஆமாம், உண்மையாகவும் தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்து கொண்டு பிற உயிர்களுக்காகவும் பிற ஆன்மாவுக்காகவும் தன்னுடைய இன மக்களுக்காகவும் போராடக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இந்த சிம்மராசியில் உள்ளவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி. மக்கள் உங்களை கண்டிப்பாக தேர்ந்தெடுத்துருவாங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது, தெரியும் மக்களுக்கு. அப்போ போராளிகள் வெற்றி பெறுகிறார்கள், போராடப்படாதவர்கள் போராட்டத்துக்கு தயாராகுங்கள், அவ்வளோதான் விஷயம். 2025 இந்த சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய ஒரு சோதனையை சாதனையாக்கி கொண்டு வெற்றி பெற வேண்டும் என்று எல்லாம் வல்ல உமைவளை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க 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 வாழ்க.